தோஹா டைமண்ட் லீக்கில் நீரஜ் சோப்ரா புதிய சாதனை. இந்தியாவின் நட்சத்திர ஈட்டி எறிதல் வீரரான நீரஜ் சோப்ரா தோஹாவில் நடைபெற்ற டைமண்ட் லீக் போட்டியில் அபாரமான சாதனை படைத்துள்ளார். அவர் தனது மூன்றாவது முயற்சியில் தொண்ணூறு புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் தூரம் ஈட்டியை எறிந்து புதிய தேசிய சாதனையை நிலைநாட்டினார். இதன் மூலம் தொண்ணூறு மீட்டருக்கும் அதிகமான தூரம் எறிந்த இருபத்தைந்து தடகள வீரர்கள் கொண்ட இதில் நீரஜ் சோப்ரா இணைந்துள்ளார். மேலும் ஆசிய அளவில் இந்த சாதனையை நிகழ்த்திய மூன்றாவது வீரர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளார். போட்டியின் முதல் முயற்சியில் எண்பத்தெட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மீட்டர் தூரத்தை பதிவு செய்த நீரஜ் சோப்ரா, இரண்டாவது முயற்சி தவறானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மூன்றாவது வாய்ப்பில் யாரும் எதிர்பாராத வகையில் தொண்ணூறு புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் தூரத்தை எட்டி அசத்தினார். அடுத்தடுத்த முயற்சிகளில் அவர் எண்பது புள்ளி ஐந்து ஆறு மீட்டர், ஒரு தவறு மற்றும் எண்பத்தெட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் மீட்டர் தூரத்தை எறிந்தார். இந்த அபாரமான சாதனை மூலம் நீரஜ் சோப்ரா தனது முந்தைய தேசிய சாதனையான எண்பத்தொன்பது புள்ளி ஒன்பது நான்கு மீட்டரை முறியடித்துள்ளார். அவர் இந்த சாதனையை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்டாக்ஹோம் டைமண்ட் லீக்கில் படைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் ஜெர்மனி வீரர் ஜூலியன் வெப்பர் தொன்னூற்றொன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மீட்டர் தூரம் எறிந்து முதலிடத்தை பிடித்தார். நீரஜ் சோப்ரா இரண்டாவது இடத்தை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.